காமபூதம். காமபூதம் ஒரு மனிதனை பிடித்திருந்தால் அவங்கள வந்து எந்த வகையில் வந்து அது வழி நடத்தும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்முறைகள் வந்து எந்த வேறுபாடுகள் கிடைக்கும், எதனால் வந்து அப்படி இருக்குதுன்றது வந்து கேட்டிருக்காங்க. இருக்குது, உண்மையாக தான் இருக்குது. காமபூதம் மட்டும் இல்லை, காமபூதம், ராட்சச பூதம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா உங்களுக்கு வேதாள பூதம், கிரண பூதம், அப்புறம் கேட்டிங்கனாக்கா கூஷ்மண்ட பூதம், அதுக்கப்புறம் வந்து யாஷ பூதம், அதுக்கப்புறம் வந்து பிசாசு பூதம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சித்த பூதம், முனி பூதம், குரவ பூதம், அதுக்கப்புறம் விருத்த பூதம், காந்தர்வ பூதம், தேவபூதம், அசுர பூதம். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 108 வகையான பூத பிசாசுகள் வந்து ஒரு மனிதனை வந்து பற்றி கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து முக்கியமாக வந்து இவங்க காமபூதத்தை வந்து கேட்டிருக்காங்க. அதான் கேட்டிங்கன்னா காமம், அவங்க கேட்டது வந்து காமபூதத்தை கேட்கல, காமம் அதாவது அதிகமான உடல் உறவு மேலே எதுக்காக ஆசை வருது? ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் வந்து நார்மலான இதில் தானே இருப்பாங்க. ஒரு பெண் வந்து அதிகமான மாதிரி போகிறாங்க, இப்போ ஆண் வந்து அதிகமாக போகிறாங்க, எதனாலன்னு கேட்டிங்கன்னாக்கா இது வந்து கிரக தோஷம்னு சொல்லலாம். அப்படி கிரகத்தில் வந்து 7ஆம் இடத்துலையோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் அதிபதியோடு அதிகமான ஒரு கிரகங்கள் சேர்றது, இல்லை உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி சேர்றதுனால கூட வந்து இந்த மாதிரி தவறான வழியாக. அதே கேட்டிங்கன்னா நீசமாயிட்டாவோ, 7ஆம் அதிபதி நீசமாக இருந்தாவோ, இல்லை 5ஆம் அதிபதி நீசமாகி 11ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சேர்ந்திருந்தாவோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல போனீங்களானாக்கா, ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த காம பூதம் எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்களானாக்கா, தன்னுடைய சுய இன்ப பழக்கத்தினால, சுய இன்பம் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓரினச்சர் சுய இன்பம் தான். அந்த சுய இன்ப பழக்கத்தினால தன்னுடைய உடம்புல வந்து பார்த்தீங்களானாக்கா உள்ளாடை அணியிறாங்க இல்லையா, அதில் வந்து விந்து படுறது. பெண்கள் வந்து வெள்ளைப்படுது இல்லையா, அந்த வெள்ளைப்படும் போது வந்து கேட்டிங்கன்னா அதை சுத்தபத்தமாக பண்ணாமல் அவங்க வந்து கேட்டிங்களானாக்கா ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்காமலே இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட அப்படியே விட்டாங்கன்னாவே அது வந்து கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு காமபூத ஆசைகள் எப்படி ஏற்பட்டுனாக்கா, ஒரு ஆசைகள் நிறைவேறாத இறந்து போன ஒரு ஆத்மா வந்து ஆணை வந்து பெண் பிடிக்கும், பெண்ணை வந்து ஆண் பிடிக்குன்றது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு பல முறை நான் சொல்லி வச்சுருக்கேன். அந்த விந்துனுடைய வாசனை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூதங்களுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா இறந்து போனவங்க நரகத்துக்கு போகிறாங்க, சொர்க்கத்துக்கு போகிறாங்க, அது அப்படியெல்லாம் கணக்கு இல்லை. நான் படித்ததுலேயும் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் பூமியில் வாழுற வாழ்க்கை தான் நரகம். அந்த நரகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆசைகள் நிறைவேறது வந்து யாருக்கு நிறைவேறுச்சுன்னு முழுசாக சொல்ல முடியாது. எனக்கு நிறைவேறிச்சு உனக்கு நிறைவேறிச்சுன்றதை வந்து யாராலையும் வந்து நிரந்தரமாகவும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த பூமியில் வாழுற ஒவ்வொரு நாளும் நரக வேதனை தான் எல்லாருக்குமே. ஆசைகள் நிறைவேறாத இறந்தவங்களும் இருக்காங்க, ஆசைகள் நிறைவேறாத சூசைட் பண்ணிக்கணும் இருக்கிறாங்க, ஆசைகள் நிறைவேறாத வாழ்க்கையில் வந்து வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும் இருக்கிறாங்க. ஆசைகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் நரக வேதனை வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும் இருக்கிறாங்க. இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரக வேதனைன்றது வாழ்வை தான் நான் சொல்லுவேனே தவிர மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் தகப்பன் முப்பாட்டன் பாட்டன் சேர்த்து வச்ச சொத்து இருந்தாவோ ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு எது இருந்தாலும் ஒரு குறையாவது வச்சுருப்பார் கடவுள். கடவுள் குறை இல்லாமல் மனுஷனை வந்து படைச்சதா வந்து இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அப்படி குறை இல்லாத ஒரு மனுஷன் கோடியில் ஒருத்தனாக தான் இருப்பாங்கன்றாங்க. இருப்பாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க, இருக்காங்கன்னெல்லாம் ஒரு ஊர்ஜிதமாக யாரும் சொல்லலை. சரிங்களா? சரி, நம்ம என்ன பண்ணலாம் கேட்டிங்கனாக்கா இந்த காம பூதத்துக்கு வருவோம். அதான் கேட்டிங்கனாக்கா பிரம்மராட்சதம் இருக்குது, காம பிசாசு இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வந்து பல வகையில் வந்து பல பூதங்கள் வந்து இருக்குது. ஆத்மா வந்து அவங்களுக்கு வந்து இந்த பூமியில் வந்து எதுவுமே நிறைவேறாமல் மாண்டு போனவங்களுக்கு வந்து இந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக அவங்களுடைய அந்த உடல் உறவு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து அவங்க வந்து குளிக்காமல் எந்திரிச்சு போயிட்டு ஒரு கிரகணம் பிடிக்கிற காலத்துலேயோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த அமாவாசை டைம்லையோ அப்படிங்கிட்ட அரைமட்ட டைம்லையோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு அதாவது கேட்டிங்கன்னா தவறான ஓரைகளில் கூட நம்ம வெளியில் போனோம்னாக்கா இந்த மூணு வழி கூடுற இடமோ மயானமோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா வேறு ஏதாச்சும் வந்து பில்லி சூனியம் ஏவல்கள் செய்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியில் கிராஸ் பண்ணும்போது அது என்ன பண்ணுனாக்கா அவங்கள பிடிக்காமல் இவங்கள பிடிச்சிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கனாக்கா அது வந்து இவங்களை வந்து துன்புறுத்துறதுக்கு ஆரம்பிக்கும். இவங்களை வந்து அது வழியாக நடத்திக்கிட்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து காமபூதத்தினுடைய அடையாளங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு பெண் வந்து கேட்டிங்கன்னாக்கா புஷ்பவதி ஆகிறது, புஷ்பவதி ஆகக்கூடிய அந்த நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரகணம் பிடிச்சு அந்த கிரகணம் பிடிக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பார்வை இல்லாமல் இருந்தால் கூட இப்படி ஒரு நிலைமை வரத்துக்கு ஆரம்பிக்கும். சரி, ஆண்களாக இருந்தாங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து அவனு தன்னுடைய உடல் உறவு இல்லைன்னு கேட்டிங்கன்னா சுய இன்ப பழக்கத்தினால கூட வந்து உடம்புல வந்து படுறதை வந்து அப்பத்துக்கப்பே குளிக்காமல் அவங்க வந்து அதை சுத்தபத்தமாக பண்ணாமல் போனாங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து பிடிக்கும். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க ஆளை வந்து சிறுக சிறுக வந்து ஆளை ஒல்லியாக்கிக்கிட்டே போகும், தலைவலி வரும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அதிகமான மாமிசம் திம்பாங்க, அதிகமான உணவை திங்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. பிசாசு அதாவது கேட்டால் பேய் மாதிரி திங்கிறான்றாங்களா அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. வெந்ததும் வேகாததும் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து வழிகாட்டும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரத்த வாடையும் ரத்த கவுச்சியான பொருள்களை மட்டும் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதை கேட்டிங்கன்னாக்கா நான்வெஜ் கவுச்சி பொருட்களை வந்து அதிகமாக சாப்பிட்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. அவங்க சாப்பிட்றதே பார்த்தீங்கன்னாக்கா மனித சாப்பிட்ற மாதிரி இருக்காது, பாதி மென்றதும் மென்னாததும் விழுங்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ ஒரு இதை வேலை செய்யறதுக்கு அது ஆரம்பிக்கும் அந்த காமபூதன்றது. அப்படி பண்ணுவாங்களா? அது மட்டும் கிடையாது. ஆண் பெண் சேர்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலாதி பிரியம் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா மனைவியாக இருந்தாக்கா கணவனை வெறுக்கிற அளவுக்கு பண்ணுவாங்க. மனைவியாக கணவனாக இருந்தாக்கா கணவன் வெறுக்கிற அளவுக்கு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த காமபூதத்தினுடைய முழுமையான செயல்பாட்டுக்குள்ளே அவங்க கட்டுப்பட்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். சரிங்க, இவ்வளவும் செய்கிறாங்க. இதுக்கு ஏன்னா வழி இருக்குதான்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு வழி இருக்குது. வழி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறது நல்லா அது செய்கிறது கொஞ்சம் உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செஞ்சு முடிங்க. கரெக்டாக நல்லா செஞ்சிங்கனாக்கா கரெக்டாக வந்து உங்களுக்கு வழி கொடுக்கும். அப்புறம் வந்து இந்த காம பூதத்தை எப்படி வந்து அவங்க உடம்புலேருந்து விலக்கி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு 3 மாமிசம் தேவைப்படும். ஒன்று கேட்டிங்கன்னாக்கா ஆட்டுக்கறி தேவைப்படும். அதுக்கப்புறம் பன்றியோட இறைச்சி தேவைப்படும். அப்புறம் கோழியோட இறைச்சி. கோழி இறைச்சி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சேவலாக இருந்தாலும் பொட்டையாக இருந்தாலும் முட்டை வச்சுருக்கக்கூடாது. பொட்டை கோழியாக இருந்தாக்கா சேவலாக இருந்தால் கூவியே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் தேவைப்படும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா பன்றியினுடைய இறைச்சி எடுத்துக்கோங்க. இது 3 இறைச்சியும் எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணால் முதல்ல சமைச்சு சாப்பாடு போடுங்க. பச்சைக்கறியை கொஞ்சம் வச்சுக்கோங்க அந்த பக்கமாக. முதல்ல சமைச்சு அவங்களுக்கு வந்து யாருக்கு வந்து அந்த மாதிரி வந்து காமபூதம் பிடிச்சி தன்னைத்தானே அறுத்துக்கிறது, ரத்தத்தை பார்க்காம அவங்களுக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா தலையை போய் செவுத்துல போய் டம்மு டம்மு டம்முன்னு இடிச்சுக்குவாங்க. மண்டையை பிடிச்சிருப்பாங்க. மற்றவங்கள வந்து கொலை பண்ணணுன்ற வெறி வரும் அவங்களுக்குள்ள. அந்த வெறித்தனம் வந்துச்சுங்கன்னாக்கா ஒன்று அவங்க வந்து அடிப்பாங்க, இல்லை கேட்டிங்களா யாருன்னா அடி வாங்கிட்டே வருவாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு சொட்டு ரத்தத்தையாவது பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். ஆக மொத்தத்தில் வந்து ஒன்று இருந்தாக்கா இந்த இன்பத்தில் இருப்பாங்க, காம இன்பத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டு போகிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி 3 இறைச்சி எடுத்துக்கோங்க. 3 இறைச்சி எடுத்து அவங்களுடைய காலடி மண், தலை முடி குளிக்காமல் இருக்கணும். குளிக்காமல் தான் இதை எடுக்கணும். இதை எடுத்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க குளிக்கணும். சரிங்களா? அது மாதிரி எடுத்துக்கோங்க. அது எடுத்து முடிச்ச உடனே என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இவங்களுக்கு முதல்ல வந்து இந்த 3 கறியும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொடுங்க. சரி, நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீமுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. இல்லை நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டியதில்லை. அவங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயமே தெரியாத மாதிரி செஞ்சுடுங்க. தேவை ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மூணு மாமிசத்தை எடுத்துக்கோங்க. 3 மாமிசத்தை அவங்க காலடி மண் தலை முடி எடுத்துக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி தலை முடியெல்லாம் எடுத்துக்கோங்க. தலைமுடி எடுத்துட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா பிண்ட தைலம் சொல்லியிருக்கு இல்லையா, அது எடுத்துங்க. அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் விஷமூட்டி தைலம் கூட எடுத்துக்கலாம். இதையும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே எடுத்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அவங்க தலையில் வச்சு நல்லா அறுக்குங்க. அந்த பிண்ட தைலத்தையும் அந்த விஷமூட்டி தைலத்தையும் தலையில் வச்சு நல்லா அரைக்கி தேய்ச்சிட்டு அதுலேருந்து கொஞ்சம் முடி எடுங்க. அந்த முடியை எடுத்து என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த ஆணி குத்துறது சொல்லிக்கிறேன், அந்த ஆணியில் வந்து அந்த முடியை நல்லா சுற்றிக்குங்க. சுற்றிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த மாமிசத்தினால் செய்யப்பட்ட அந்த ஒரு சில பெண் சிலை, ஆணாக இருந்தாக்கா பெண் சிலையை பெண்ணுடைய பாவையை செய்யுங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுடைய பாவையை செய்யுங்க. அந்த மாதிரி செய்துட்டோம்னா காலடி மணி கண்டிப்பாக தேவைப்படும். குளிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். எடுத்ததுக்கப்புறம் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குளிக்க வைக்கலாம். சரிங்களா? அதை செய்து முடிச்சு என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா உச்சந்தாலை மேலே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டினுடைய சாணம் இருக்குது பார்த்தீங்களா, பசு மாட்டினுடைய சாணம். அது ஆணாக இருந்தால் அதுக்கு பசு மாட்டு சாணமாக எடுத்துங்க. இதுக்கு வேறு ஆண் மாடு பெண் மாடெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பசு மாட்டினுடைய சாணத்தை எடுத்து தலை மேலே வந்து என்ன பண்ண தட்டிடுங்க. தட்டிட்டு என்ன பண்ணுங்க, அதுக்கு மேலே என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா இந்த மாமிசத்தால் செய்யப்பட்ட அந்த சிலை அந்த பாவையை தலை மேலே வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த ஊசியில் வந்து அவங்களுடைய முடியை எடுத்து குத்திட்டீங்களா, துணி எடுத்து அதில் வந்து நீங்கள் போட்டுட்டீங்களா, போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா தலை மேலேயே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு 7 கற்பூரம் இல்லை 8 கற்பூரம், ஒவ்வொரு கற்பூரத்தையும் வந்து அவங்க தலையை சுற்றி சுற்றி வந்து அந்த பொம்மை மேலே போட்டு எரிக்கணும். எரித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதை கீழே அது எரித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க தலையை வந்து ஒரு 8 முறை சுற்றி கீழே வைங்க. அவங்களுடைய அதாவது கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் செய்யறதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா மசிவாய நம்மன்ற வார்த்தையோ, அதுக்கப்புறம் நசியமாவான்ற வந்து இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம பிரயோகம் பண்ணால் போதும். இதுக்கு வந்து மந்திரம் கூட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த பூத பிசாசுங்களுக்கு வந்து எல்லாமே கட்டுக்குள்ள அடங்குறது வந்து நம்ம சக்தியினுடைய எல்லாமே இது அவங்களுக்குள்ள தான், பராசக்திக்குள்ளே தான் எல்லாமே அடக்கமாகும். நீங்கள் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இந்த மாமிசத்தை சேர்த்துட்டீங்கன்னா மயானத்தில் போடலாம். இதுக்கு வந்து பெரிய மந்திரமெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. நமச்சிவாயன்ற மந்திரமே போதுமானது. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இந்த நமச்சிவாயன்ற எழுத்தை வந்து 4 எழுத்துல பிரித்து போட்டு சொல்கிறதுக்காக சொல்லியிருக்கலையே, அதை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம் தாராளமாக. இதுக்கு நீங்கள் செய்கிற வேலை தான் முக்கியமே தவிர இதுக்கு வந்து மந்திரங்கள் வந்து பிரயோகம் இல்லை. மந்திர பாவை பிரயோகமே போதுமானது. சரிங்களா? இதை செய்து முடிங்க. இதை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா கீழே வச்சுடுங்க. கீழே வச்சுட்டு எல்லாம் செய்து முடிச்சு கீழே வச்சதுக்கப்புறம் யார் அதால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள என்ன பண்ண சொன்னாங்க, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்களா கிடைத்தாக்கா அவங்களுக்கு சமைச்சு சாப்பிட வச்சுட்டு அந்த சாப்பாட்டிலேருந்து என்ன பண்ணால் 3 வாய் சாப்பாடு கையில் எடுத்து அந்த 3 வாய் சாப்பாடோடு சேர்த்து நீங்கள் அந்த மாமிசத்தை போட்டு உருவ பொம்மையை செய்து தலைமால வச்சு கற்பூரத்தை போட்டு கொளுத்தணும். அப்படி இல்லை மாமிசம் சாப்பிடாதவங்க இருக்கிறாங்க, இல்லை பன்றி இறைச்சி சாப்பிடாதவங்க வந்து முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தெரியாமல் மாமிசத்தை எடுத்துக்கங்க. அவங்களுக்கு செய்யும் போது மட்டும் அவங்களுக்கு சமைச்செல்லாம் சாப்பிட வைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க விருப்பமே இல்லாத ஒரு பொருளை சாப்பிட வைக்கிறதோ கட்டாயப்படுத்துறதோ ரொம்ப தப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால நீங்கள் அந்த மாதிரி செய்து அவங்களுக்கு வந்து செய்து முடித்து நீங்கள் அதை என்ன பண்ண கீழே வச்சுட்டு தாண்ட சொல்லுங்கள். தாண்டிட்டாங்களா அதுக்கப்புறம் அந்த பொருளை கொண்டுக்கிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த 3 வாய் சாதத்தை எடுத்தீங்கன்னாக்கா அது 3 வழியில் வந்து கொண்டு போயிட்டு நீங்கள் எரிக்க வேண்டியதாக இருக்கும். ரத்தமும் சாதமும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த சாதத்தில் வந்து பச்சை ரத்தத்தை கலந்து அவங்க வீட்டை சுற்றி என்ன பண்ணால் அங்கேருந்து போகும்போது கீழே தூவிக்கிட்டே தான் போகணும் நீங்கள். புரியுதுங்களா? கீழே தூவிக்கிட்டே போயிட்டு நம்ம எங்கே புதைக்கிறீங்க பாத்தீங்களா, அங்கே புதைக்கிற இடத்துல என்ன பண்ணுங்கள், இதை போட்டு புதைச்சிட்டு சுற்றிலும் தூவிட்டு என்ன பண்ணுறீங்கட்டாக்கா எள்ளு இருக்குது பாருங்கள், எள்ளையும் தண்ணியும் சேர்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த இடத்துல இதை போட்ட இடத்துல வந்து தெளிங்க. எந்த இடத்துல புதைக்கிறீங்களா அந்த இடத்துல 3 வழி பாதையில் புதைக்கலாம். அப்படின்னாக்கா கற்றாழை செடி இருக்குது பார்த்தீங்களா, கற்றாழை செடி அதாவது கேட்டிங்கனாக்கா குமரி, செங்குமரி, குமரி, அதாவது சோற்று கத்தாழெல்லாம் இருக்கிறதால இந்த முள்ளு கத்தாழை இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல. அப்புறமா கேட்டிங்கனாக்கா சகுனி முள் இருக்குது பார்த்தீங்களா அந்த செடிக்கு கீழே. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா எட்டி செடி கீழே புதைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா இந்த இன்னொரு செடி இருக்குதுங்க, அந்த வாயில் வர மாட்டேங்குது செடி, அந்த செடி கீழே புதைக்கலாம். ஏன்னு கேட்டால் அது வந்து பக்கத்தில் வந்து கேட்டிங்கனாக்கா முள்ளு முள்ள சீக்க முள்ளுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வேறு ஏன்னா ஒரு வழி இருக்குதா என்னன்னு தெரியாது. அந்த செடிக்கு கீழே புதைக்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா தாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நான் சிவனுடைய ஆச்சாரத்தை போட்டு முக்கோணத்தை போட்டு முக்கோணத்துக்குள்ள சி என்ற எழுத்தை போட்டு சுற்றி வந்து நமச்சிவாய் என்ற எழுத்தை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தாயத்தை அவங்களுக்கு போட்டு கொடுத்தாவே போதுமானது. அதுக்கு நார்மலான மை எந்த மையனை போட்டுக்கலாம். எட்டி குச்சி மட்டும் கண்டிப்பாக உள்ள சேர்த்துங்க. அப்படின்னு கேட்டால் சிறிய நங்கையோ பெரிய நங்கையோ வேறு மட்டும் சேர்த்து நீங்கள் போட்டு கொடுத்தீங்களா முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அதோடு அவங்களுடைய என்ன பண்ணீங்களா அதை செய்து முடிச்சிட்டோன்னே அதுக்கு முடிச்சிட்டோன்னே 8 நாளைக்கு வந்து நான் அவங்க வந்து மாமிசத்தையும் சாப்பிடக்கூடாது, எந்த விதமான கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கக்கூடாது, எந்த விதமான தீட்டும் படாத அளவுக்கு, அதாவது டெத்துக்கு போகக்கூடாது, ஒரு பெண் புஷ்பவதியான போகக்கூடாது, ஒரு பெண் குழந்தை பெற்றா போகக்கூடாது, இதெல்லாம் தீட்டு. அந்த தீட்டுங்களுக்கு மட்டும் ஒரு 8 நாளைக்கு மட்டும் போகாமல் இருக்க சொல்லுங்கள். தினம் தினமும் அவங்கள என்ன பண்ண சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா மாட்டு கோமியத்தில் வந்து குளிக்க சொல்லுங்கள், இல்லை மஞ்சள் நீரால் குளிக்க சொல்லுங்கள். குளிச்சுட்டு என்ன பண்ண சொல்லுங்கனாக்கா அந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை, இல்லைனாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய யாராவது வந்து நீங்கள் சித்தி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். பராசக்தியினுடைய மந்திரத்தையும் சொல்லலாம், ஆதி பராசக்தியினுடைய மந்திரத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம் தாராளமாக. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா துன்பங்களையும் கஷ்டங்களையும் எல்லாத்துக்கும் போகிறதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நமச்சிவாய என்ற மந்திரத்தை, ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை அவங்கள சொல்ல சொல்லுங்கள். தினமும் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 108, நைட்டில் ஒரு 108, இதை மட்டும் சொன்னீங்கன்னாவே இந்த காமபூதத்திலிருந்து முழுமையாக அவங்க விடுபடலாம். சரிங்களா? இது செய்து முடிங்க, செய்து கொடுங்க அவங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா இந்த காம பிசாசு முதல் கொண்டு வந்து பிரம்ம ராட்சத வரைக்கும் தனியாக ஒரு இதுவே போடலாம். அதுக்கு வந்து எப்படி போடுறதுன்னா பதிவுகளை போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் பாருங்கள், இதை பார்த்து செய்து முடிங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. இது ரொம்ப நிறைய பேருக்கு இருக்குதுன்றது எனக்கு ஒரு இதில் தெரியும் எனக்கு. நீங்கள் பார்த்து இது கரெக்டாக செய்து கொடுங்க. மற்றவங்களுக்கும் செய்து கொடுக்கறதுல வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது, நல்லபடியாக முடியும் இந்த வேலையெல்லாம். சரிங்க, செய்து கொடுத்துக்குங்க. இதை செய்து கொடுத்து என்ன பண்ணுவீங்கன்னாக்கா அந்த வீட்டாண்ட அந்த அவங்கள அந்த அந்த வீட்டாண்ட ரத்தம் சோறு போட்டுட்டு வந்தீங்க இல்லையா, அந்த போட்ட இடமெல்லாம் வந்து அந்த வீட்டை சுற்றிட்டு பண்ண எள்ளையும் தண்ணியும் தெளிக்க சொல்லுங்கள். தெளிச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா மாட்டு கோமியத்தில் வந்து தினம் தினமும் வந்து மாட்டு சாணத்தை வந்து வாசலில் தெளிச்சிட்டு மாட்டு கோமியத்தை வந்து அந்த 8 நாளைக்கு தெளிச்சிக்கிட்டு வர சொல்லுங்கள். அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சு அவங்களுக்கு வந்து எல்லாம் அந்த அந்த காம பிசாசுலேருந்து அவங்க விடுபடுவாங்க. சரிங்களா? இது ஆணாக இருந்தாக்கா பெண் பொம்மையை போடுங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் பொம்மையை போட்டு செய்து கொடுங்க. செய்து கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம சேனலை பார்க்குறீங்க நீங்கள் கேட்டிங்க நான் போட்டு கொடுத்துருக்குறேன். ரொம்ப நாளாக கேட்டிருக்கிற விஷயம் இது. சேனலை பார்க்குற நீங்கள் பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.